ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் முகம் மற்றும் முகவரி தெரியாத நண்பன். இன்றைக்கி ஒரு திகில் கதையோடு நான் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதையோட பேர் deadsilence. இந்த படம் ரெண்டாயிரத்தி ஏழில் வெளிவந்து ஒரு கொடூரமான ஹாரர் ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. படத்தோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு லைக்கையும் கமெண்ட்டையும் கூட போட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். படத்தை ஸ்டார்ட் பண்ணால் நம்மளோட ஹீரோ ஜேமியை காட்டுறாங்க. வீட்டு சிங்கை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க கிச்சனில். அந்த டைம் அவங்க ஒய்ஃப், அதாவது லீசா, அவங்க அங்கே வராங்க. ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக அவங்க லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம் ஏதோ பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டோட காலிங் பெல் அடிக்குது. என்னன்னு வெளியே போய் பார்த்தா மர்மமாக ஒரு பெரிய பெட்டி இருக்குது. அதை உள்ளே எடுத்துகிட்டு வராங்க. அதை திறந்து பார்த்தா அதுக்குள்ளே ஒரு மர்மமான ஒரு வித்தியாசமான ஒரு பொம்மைங்க. இந்த மரப்பாச்சி பொம்மையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த வாய் தனியாக பேசுகிற மாதிரி ஒரு பப்பெட், அந்த பொம்மை வந்திருக்குங்க. அதை திறந்து பார்த்தோன்னே பயங்கரமான ஆச்சரியம். அதில் எங்கேருந்து வந்தது, எதுவுமே இல்லை, யாரும் கொண்டு வந்து கொடுக்கல, இது எப்படி வந்துச்சு அப்படின்னு ஜேமி யோசிச்சுட்டு இருக்க, அப்போ நம்ம ஹீரோயின் லீசா சொல்கிறாங்க, இது எனக்கு ஏற்கனவே இந்த பொம்மையை பற்றி தெரியும். என்ன உனக்கு இந்த பொம்மையை பற்றி தெரியுமா, என்ன தெரியும் சொல்லு அப்படின்னு கேட்குறப்போ லீசா வந்து எனக்கு தெரியும், மேரி ஷான்னு ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்க தான் இந்த பொம்மைகள்லாம் வச்சு ஒரு பயங்கரமான ஒரு ஷோ பண்ணுவாங்க, பப்பெட் ஷோ பண்ணுவாங்க, அவங்களுக்கு குழந்தைங்களே இல்லைன்னு இந்த இந்த பொம்மைகள் தான் அவங்களோட குழந்தைங்கன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அவளோட செயல்கள்லாம் ரொம்ப வினோதமாகவும் இருக்கும், அந்த பொம்மைகள்லாம் உயிரோடு இருக்க பொம்மைகள் மாதிரி அந்த பப்பெட் ஷோவே அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதுக்கு மேலே இப்போ இந்த பொம்மை அவளோட தான் இருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவள் இப்போ உயிரோடையும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை ஒரு இடத்துல வைக்கிறாங்க. அந்த பொம்மையோட வாய் சடனாக ஓப்பன் ஆகுது. உடனே இவங்க இது ஒரு பொம்மை தானேன்னு அப்படியே விட்டுட்டு அவங்களோட ரெகுலர் வேலையை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜேமி சாப்பாடு வாங்க வெளியே போயிடுறாரு. லீசா மட்டும் வீட்டில் தனியாக இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பொம்மையை கொண்டு போய் உள்ள பெட்டில் வச்சுட்டு அவங்க கண்ணாடியில் ஏதோ துணியை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சைடில் அந்த கண்ணாடியில் பார்த்தா அந்த பொம்மையோட தலை இவங்களை பார்த்த மாதிரி திரும்பி இருக்கு. ஷாக் ஆகி திரும்பி என்ன இது இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை வச்சு மேலே ஒரு பெட்ஷீட்டை போட்டு மூடிட்டு வெளியே போகிறாங்க. கிச்சனுக்கு போயிட்டு எல்லாம் பண்ணால் ஏதோ வினோதமாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. கண்ணாடிக்கு முன்னாடி பார்க்குறாங்க. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி காட்டுறாங்க. அவங்க அதை ஒரு பில்லோலாம் வச்சு பார்த்து ஆசையாக இருக்காங்க. சரி சடனாக எத்தனை ரொம்ப வினோதமாக இருக்கேன்னு திரும்பி ரூமுக்கு போகிறாங்க. பார்த்தா அந்த வெள்ளை துணி ஒரு மாதிரி இருக்குது. கிட்ட போகிறாங்க. அந்த வெள்ளை துணி இவங்க மேலே மூடி பயங்கரமாக வெளியே போய் அடி அடி அடிக்குது. இவங்க தப்பிக்க வெளியே ஓடுறாங்க. அந்த நேரம் ரத்த ரத்தமாக வந்திருக்காங்க. தப்பிக்க முயல்றாங்க. அந்த டைம் யாரோ உள்ள வேகமாக ரூம்குள்ள இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கு. இப்போ நம்ம ஹீரோ ஜேமி திரும்பியும் வீட்டுக்கு உள்ள வராருங்க. உள்ள வராரு. கிச்சனுக்கு போய் பார்க்குறாரு. பால் குக்கர் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கு. அப்போ லீசா லீசான்னு கூப்பிட உள்ள இருந்து ஒரு குரல் நான் இங்கே தான் இருக்கேன்னு லீசா மாதிரியே வருது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீ இவரும் உள்ள பெட்ரூமில் தான் இருக்கான்னு போக போகிற வழியெல்லாம் ஒரே ரத்தமாக இருக்குது. இங்கே யார் இருக்கீங்க, என்ன என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்க, நான் இங்கே தான் இருக்கேன், உங்களுக்கு தான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு திரும்பி லீசாவோட குரல் மாதிரியே கேட்குது. உள்ளே போய் பார்த்தா அதே அந்த பொம்மை மூடி இருந்த மாதிரியே அந்த வெள்ளை துணி போட்டு மூடி இருக்கு. எடுத்து பார்த்த உடனே லீசா பார்த்தா செத்த நிலையில நாக்கு அறுபட்டு கிடக்கிறா. அதை பார்த்து பயந்து போய் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறான். போலீஸ் அங்கே வராங்க. இன்வெஸ்டிகேஷனில் போலீஸ் அவளை அவனை விசாரிச்சுட்டு இருக்கும்போது, ஆனால் விசாரணையிலே மொத்த டவுட்டுமே ஜெமி மேலே தான் வருது. ஏன்னா இருந்தது அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான், அவன் தான் அவங்கள கொலை பண்ணியிருப்பாங்களோன்னு போலீஸ்க்கு பயங்கரமான சந்தேகம். தொடர்ந்து ஜேமி கிட்டேயே துருவி துருவி கொஷின் எல்லாம் கேட்க, ஜேமி என்கிட்டயே என்ன கொஷின் கேட்குறீங்க, என்னையே சந்தேகப்படுற மாதிரி இருக்கே, நீங்கள் வேறு எதுவும் விசாரிக்க மாட்டீங்களா, என்னை பற்றி மட்டுமே கேட்பீங்களா என்கிட்டயே நான் கேட்க, போலீஸ் வேறு ஒன்றும் இல்லை, அவங்க சாவறதுக்கு முன்னாடியும் ச சாகும்போது நீங்கள் மட்டும் தான் கூட இருந்திருக்கீங்க, அதனால தான் உங்க மேலே சந்தேகப்படுறோம்னு சொல்லி அந்த நேரம் தற்காலிகமாக அவனை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இவன் உடனே வீட்டுக்கு போய் அந்த பாக்ஸை திறந்து பார்க்குறான். ஏதாவது க்ளூ கிடைக்குமா, எங்கேருந்து வந்ததுன்னு பார்க்குறான். அப்போ பார்த்தா அந்த பாக்ஸில் Mary Shaw and Billy in Raven ஃபேர்னு எழுதியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உடனே இதை பார்த்த உடனே அந்த ரேவன் ஃபேர்னு உண்மையாகவே ஒரு இடம் இருக்கும் போல, அந்த இடத்துக்கு ஜேமி போறாரு. பார்த்தா அந்த இடம் ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடமா இருக்குது. சரி அதை தாண்டி தான் அவங்க அப்பா வீட்டுக்கு போகணுன்றதுனால அவரை பார்ப்போமேன்ற மாதிரி அங்கே போகிறாங்க. அங்கே ஏதாவது கிடைக்குமே அப்படின்றதுக்காக அங்கே போகிறான். பார்த்தா அங்கே கதவு திறக்கிறாங்க. ஒரு யங்கான ஒரு லேடி கதவு திறக்க, நீங்கள் யாருன்னு அவன் கேட்க, அதுக்கு வந்து உங்கள் அப்பாவை நான் தான் ரெண்டாவதாக திருமணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரி உள்ளே வாங்க, அப்பாவை தானே பார்க்கணும்னு சொல்லி அவங்க உள்ள கூப்பிட, இவர் அவங்க அப்பா கிட்ட மேரி ஷா பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்க, அதுக்கு இந்த லேடி வந்து மேரி ஷாவை யார் நேரில் பார்க்குறாங்களோ அவங்க இறந்துருவாங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்கன்னு சொல்ல, அவங்க அப்பா அதுக்கு அது எல்லாமே வெறும் கட்டுக்கதை தான், நீ இங்கேயே என் கூட இருந்துடலாமேன்னு கேட்குறாரு.
ஆனால் ஜேமி மறுபடியும் கோவத்தோட அந்த வீட்டை விட்டு கிளம்புறாரு. அடுத்து அவர் எங்கே போறாருன்னா கட் பண்ணி சீனை காட்டுறாங்க. அங்கே உடல் அடக்கம் செய்கிற ஒருத்தர்கிட்ட போகிறாங்க. அங்கே ஒரு வயசானவர் இருக்காரு. அவர் தான் அந்த உடல் அடக்கம் செய்கிற வேலைகள்லாம் செஞ்சுட்டு வராரு. அவர் கூட அவர் மனைவி இருக்காங்க. அவங்க மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில அவங்க இருக்காங்க. அந்த பெரியவர் உடலை பரிசோதனை செஞ்சு அடக்கம் செஞ்சுட்டு வராரு ரொம்ப வருஷமாக அந்த ஊருக்குள்ளே. அவர் ஜேமிக்கு ஆறுதல் சொல்லிட்டு, உன் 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 ஒய்ஃபோட உடல் நாளைக்கு வந்துடும், அதை பரிசோதனை பண்ணி நாளைக்கு அடக்கம் பண்ணிடலாம், நீ வந்து எதுக்கும் மனசை தளர விடாத, நீ தைரியமா இருன்னு சொல்லி அவர் ஆறுதல் சொல்லி அவர் அங்கேருந்து அனுப்பிடுறாரு. அவன் வீட்டுக்கு போய் அவன் ஒய்ஃப் பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கான். அப்புறம் தூங்கலாம்னு நினைக்கிறான். சரின்னு படுத்து தூங்குறான். தூங்கும்போது நடுவில் அமானுஷமாக ஏதோ தோணுது. ரெட் கலர் லைட்டாக அந்த ரூமில் எரியுது. எந்திரிச்சு பார்த்தா அந்த பொம்மை அவன் எதிர்க்க பக்கத்துலேயே நின்று பார்க்குது. அவன் பயந்து போய் எந்திரிக்கிறான். திடீர்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. சடனாக இந்த பக்கம் பார்த்தா மேரிஷாவோட உருவம் அப்படியே தெரியுது. அப்படியே அதை பார்த்து அவன் பயந்து போகிறான். அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் அந்த வயசானவரை காட்டுறாங்க. அங்கே அவ ஒய்ஃபோட உடல் வந்திருக்கு. அதை பார்த்து அவர் பரிசோதனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் அவர் அவருக்குள்ளேயே பேசிக்கிறாரு, இப்படி ஒரு கொடுமையான ஒரு சாவை நான் பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. திடீர்னு பார்த்தா அவங்க ஒய்ஃப் குரல் எங்கேருந்தோ கேட்குது. அவள் இங்கே தான் இருக்கா, இங்கே தான் இருக்கான்னு சொல்லி பயந்த குரல்ல. என்னன்னு பார்த்தா அங்கே ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தா அவங்க ஒய்ஃப் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவ இங்கே தான் இருக்கான்னு சொல்லி இவர் உள்ள தவழ்ந்த மாதிரி போய் அவங்களை கூப்பிட்டுக்கிட்டு வெளியே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பரிசோதனை எல்லாம் முடிஞ்சு ஒரு காட்டுக்குள்ளே அவளை அடக்கம் பண்ணுறாங்க. அங்கே தூரத்தில் ஜேமிக்கு யாரோ இருக்கா மாதிரி தெரியுது. அவன் அவங்கள ஃபாலோ பண்ணி அப்படியே போகிறான். பார்த்தா அங்கே ஒரு கல்லறை இருக்குது. பார்த்தா அதுக்கு முன்னாடியே அந்த வயசானோட ஒய்ஃப் அங்கே நின்றுட்டு அவள் இங்கே தான் இருக்கா, அவ இங்கே தான் இருக்கான்னு சொல்ல இவன் போய் கேட்குறான், யார் இருக்கா அப்படின்னும் போது அவள் தான் மேரிஷா, உன் மனைவியை கொன்னவ அவள் தான், அவள் இங்கே தான் இருக்கா, இங்கே தான் இருக்கான்னு சொல்ல அந்த பெரியவர் வந்து இவ ஏதாவது வளரிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி கூட்டு போறார். பார்த்தா அந்த கல்லறை வேறு யாரோடதும் இல்லை, மேரிஷாவோட தான். அந்த இடத்துல தான் அவளை புதைக்கப்பட்டிருக்கணும். அப்போ தான் அவனுக்கு தெரியுது. கூடவே அந்த பொம்மைகளையும் அங்கேயே வச்சு தான் புதைச்சிருக்காங்கன்னு தெரியுது. கட் பண்ணா அவன் வீட்டுக்கு போய் அந்த அந்த பொம்மையை முதல்ல எடுத்துட்டு வந்து இந்த கல்லறையிலே அதையும் புதைச்சிடணுன்ற மாதிரி கொண்டு வரான். அந்த பொம்மையை எடுத்துகிட்டு போய் அந்த கல்லறையில் பார்க்குறான். அந்த கல்லறையில் பில்லின்னு போட்டிருக்கு. திறந்து பார்த்தா அங்கே பொம்மையே இல்லை. நீ எப்படி வெளியே வந்தேன்னு கேட்டுட்டு அந்த பொம்மையை அதே இடத்துல புதைச்சிட்டு திரும்பி காருக்குள்ள வந்து உட்காரான். சுற்றி ஏதோ ஓடுற மாதிரி ஒரு அமானுஷமாக அவனுக்கு ஃபீல் ஆகுது. சுற்றி சுற்றி பார்க்குறான். சடனாக அந்த கண்ணாடியில் அந்த பொம்மை நிற்கிறது தெரியுது. கதவு திறந்து வெளியே பார்த்தா யாருமே இல்லை. சரின்னு ரூமுக்கு வந்துடுறான். ரூமுக்கு வந்து குளிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா அந்த பொம்மை இருக்குது. பார்த்தா அந்த பொம்மையாக வரல, அதை எடுத்துகிட்டு வந்தது அந்த போலீஸ் தான். அவர் என்ன சொல்றாரு, இதுதான் இந்த கேஸோட ஒரே ஒரு க்ளூ, அதையும் கொண்டு போய் நீ அங்கே போடுற, அதனால தான் நான் கொண்டு வந்தேன்ற மாதிரி சொல்றாரு. அப்புறம் அந்த பொம்மையை அவரே வச்சுக்க போதாவும் சொல்லிட்டு அந்த பொம்மையை எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. திரும்பி அந்த போலீஸ் வீட்டுக்கே போய் அவருக்கு தெரியாமல் அந்த பொம்மையை எடுத்துட்டு அந்த முதியவரை பார்க்கலாம், இதை பற்றி கேட்கலாம், அவர்கிட்ட ஏதாவது கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த முதியவர் வீட்டுக்கு அந்த பொம்மையை எடுத்து போறாரு. வெளியவே அந்த முதியவரும் அந்த அவங்க ஒய்ஃபும் உட்காந்துருக்காங்க. அந்த பொம்மையை பார்த்தோன்னே அவங்க இது எங்கேருந்து கிடைச்சது உனக்கு, இதை கொண்டு போயிடு, இது சரியில்லை, இது ரொம்ப ஆபத்தானது, நீ எடுத்துட்டு போயிடுன்னு சொல்ல, இதை பற்றின உண்மை தெரியாமல் நான் இதை கொண்டு போக மாட்டேன், நீங்கள் இதோட உண்மையை ஃபுல்லாக என்கிட்ட சொல்லணும்னு சொல்லி அவன் கேட்குறான். சரின்ட்டு அங்கேருந்து அந்த வயசானவர் அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வயசான லேடி ஒருத்தி இருந்தா, அவள் பேர் தான் மேரிஷா. அவள் குரல் வித்தையால் பப்பெட் ஷோ பண்ணுறவ. அந்த ஷோ அவ்வளோ தத்ரூபமாக இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் ஒரு பயங்கரமான ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஷோவை அவள் பண்ணிட்டு இருந்ததாகவும், அந்த ஷோ நடந்துட்டு இருக்கும்போது நடுவிலேயே ஒரு சின்ன பையன் நடுவில் நிறுத்தி உங்கள் வாய் அசையுது, அது அந்த பொம்மை பேசலை, நீங்கள் தான் பேசுறீங்கன்னு சொல்ல அதில் டிசப்பாயிண்ட் ஆயிடுறா பயங்கரமாக. அடுத்த சில நாட்கள்லேயே அந்த பையன் காணாமல் போயிடுறான். அவங்க சொந்தக்காரங்க எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாங்க. ஆனால் அந்த பையன் கிடைக்கவே இல்லை. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மேரிஷாவும் கொல்லப்படுறாங்க. அப் அப்படி கொல்லப்படும் போது அதில் ஒரு லெட்டர் இருக்குது. பார்த்தா என்ன புதைக்கும் போது என் பொம்மைகளையும் என்னோட சேர்த்து புதைச்சிருங்கன்ற மாதிரி அந்த லெட்டரில் எழுதியிருக்கு. அப்படி அவளோட பொம்மையை சேர்த்து புதைக்கிறதும் இல்லாமல் அவளோட உடலையும் பொம்மை மாதிரியே மாற்றி புதைக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த வேலையை செய்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரியவரோட அப்பா தான். ஏன்னா வம்சாவாரியாக இந்த வேலையை அவங்க தான் செஞ்சுட்டு வராங்க. அதை இந்த பெரியவர் சின்ன வயசில் இருக்க மாதிரி காட்டுறாங்க. அவர் போய் அதை பார்க்குறாரு. அந்த தெரியாதனமாக அந்த இதை தள்ளி விடுறாரு. பார்த்தா மேரிஷாவோட உடம்பு பொம்மையாக மாற்றப்பட்ட மாதிரி விழுது. அதை பயந்து ஓடி வராரு. அதை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் சில வாரங்கள்லேயே அவளுக்கு பிடிக்காத சில குடும்பங்கள் கொத்து கொத்தா இறக்குற மாதிரியும் அவர் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு ஒரு ஒருத்தரோட நாக்கும் அறுபட்டு கொல்லப்படுறாங்க. அதே மாதிரி தான் உன் மனைவியும் கொல்லப்பட்டிருக்கான்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதே மாதிரி அந்த முன்னாடி இறந்தவங்களோட ஃபோட்டோக்களையும் காட்டுறாரு. அதே மாதிரி நாக்கு அறுபட்டு தான் இறந்துருக்காங்க அவங்க எல்லாருமே.
இதெல்லாம் கேட்டுட்டு கோவமா ஜேமி மேரிஷா இருக்க இடத்துக்கு போறாரு. அந்த இடம் பாலடைஞ்சு போயிருக்கு. மேரிஷாவோட இடம்னா வேற எதுவும் இல்லை, அந்த ஷோ நடந்துச்சு இல்லையா, அந்த இடம் தான். அந்த இடம் இப்போ பாலடைஞ்சு போய் செதஞ்சு போய் கிடக்குது. அந்த இடத்துக்கு போறாரு. அங்கே ஒரு புக் இருக்கு. அந்த புக்கை திறந்து பார்த்தா அந்த காணாம போன பையனோட ஃபோட்டோ அதில் இருக்கு. அதில் மிஸ்ஸிங்னு போட்டு அந்த பையனோட பேரும் போட்டிருக்கு. அந்த பையனோட பேர் மைக்கேல் ஆஷன். அதை பார்த்துட்டு ஜேமிக்கு பயங்கரமான ஷாக். என்னன்னு பார்த்தா ஆஷன்றது அவரோட செகண்ட் நேம், அவரோட குடும்ப பேரும் கூட. அதை பார்த்துட்டு அவர் அவங்க வீட்டுக்கு போகலான்னு போறாரு. அந்த நேரம் கட் பண்ணால் அந்த பெரியவரோட வீடை காட்டுறாங்க. அந்த பொம்மையை வச்சு அந்த அவங்க மனைவி விளையாட்டுருக்காங்க. இதை பெரியவர் பார்த்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. அந்த பொம்மையை பிடுங்கி எப்படியாவது அதை அழிச்சிடணும், இது நம்மளையும் கொன்னுடும், எல்லாரையும் கொல்லும்னு சொல்லி நினைக்கிறாரு. அந்த நேரம் திரும்பியும் அவங்க மனைவி அந்த அண்டர் கிரவுண்ட்லேருந்து அழுகிற மாதிரி சவுண்டு கேட்குது. உடனே அந்த அண்டர் கிரவுண்டுக்கு திரும்பியும் அவளை போன தடவை கூப்பிட்ட மாதிரி கூப்பிட போறாரு. பார்த்தா அவங்க மனைவியை காணும். சுற்றி சுற்றி சவுண்டு மட்டும் கேட்குது. என்னன்னு பார்த்தா அந்த மேரி ஷா அங்கே இருக்கா. அவள் கத்திக்கிட்டே அவங்ககிட்ட வர, அதுக்கப்புறம் அதே மாதிரி நாக்கு அறுபட்டு அவர் செத்து போய் அங்கே கிடக்கிறாரு. அவள் இந்த மாதிரி நாக்கறுத்து கொலை பண்ணுற எல்லாரோட நாக்கையும் அவளோட நாக்கோட சேர்த்து வச்சு அப்படியே கனெக்ட் பண்ணிக்கிட்டே போறா. ஆனால் அது எதுக்குன்னு தான் நமக்கு தெரியல. எதுக்காக அவள் நாக்கை அறுத்து கொலை பண்ணுறான்றதும் நமக்கு தெரியல. அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோ அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடுறாரு. அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடுறாரு. அங்கே போய் நடந்தது என்னன்னு உண்மையை சொல்லுங்க, மேரி ஷாக்கு என்ன நடந்தது எனக்கு தெரியணும், அது உண்மையை மறைக்காம என்கிட்ட சொல்லுங்கன்னு கேட்க அவங்க அப்பாவும் அந்த கதையை சொல்ல இப்போ ஆரம்பிக்கிறார். அந்த காணாமல் போன மைக்கேல் ஆஷன் வேறு யாருமே இல்லை, ஜேமியோட அங்கிள் தான். அவர் காணாமல் போனதுக்கப்புறம் சொந்தக்காரங்களாம் எங்கெங்கேயோ தேடுறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. அந்த பையன் கிடைக்காத கோவத்தில் எல்லாரும் மேரிஷா வீட்டுக்கு போயிருக்காங்க. அவளை கொடுமைப்படுத்தி கொடூரமாக நாக்கறுத்தே அவளை கொன்னு இருக்காங்க. இப்போ தான் நமக்கு தெரிய வருது, இதனால தான் மேரிஷா பேயா வந்து அவங்க குடும்பம் எல்லாத்தையும் அதே மாதிரி கொன்னு இருக்காங்க, அதுவும் நாக்கறுத்துன்றது. இதனால தான் மேரிஷா நம்ம குடும்பத்தில் எல்லாரையும் அதே மாதிரியே கொன்னு இருக்கானோ, எனக்கு நீ வேணும், நீ சாகக்கூடாது, அதனால தான் நான் உன்னை கா பாதுகாக்கிறேன்னு சொல்லி நீ இங்கே இரு, வேற எங்கேயும் போயிடாதன்னு சொல்ல இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லிட்டு ஜேமி அங்கேருந்து கிளம்புறாரு. அந்த நேரம் அந்த முதியோர்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வர, ஃபோன் எடுத்து பார்த்தா முதியவர் பேசுறாரு. இந்த மாதிரி நீ உன் மனைவியை நீ கொல்லலை அப்படிங்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ப்ரூஃப் இருக்குது, அதை வந்து வாங்கிக்கோ, இந்த இடத்துக்கு வான்ற மாதிரி சொல்றாரு. உடனே அவன் வெளியே போகிறான். வெளியே பார்த்தா அந்த போலீஸ் இருக்காரு. அந்த போலீஸ் அந்த நேரம் இப்போ நீ என் கூட வந்தே ஆகணுன்ற மாதிரி சொல்றாரு. இப்போ அவன் எப்படியாவது போயே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் வலுக்கட்டாயமாக தள்ளி விட்டுட்டு இவன் கிளம்புறான். போலீஸும் பின்னாடி அவனை ஃபாலோ பண்ணி போகிறாங்க. பார்த்தா அதே அந்த பாலடைஞ்ச இடத்துக்கு தான் இவங்க போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா அந்த முதியவர் வந்து வாங்க வாங்க நான் மேலே தான் இருக்கேன், பயப்படாமல் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்டுட்டு அவங்க ஃபாலோ பண்ணி அந்த இடத்துக்கு போயிடுறாங்க. அங்கே பார்த்தா நூற்றுக்கணக்கான அந்த பொம்மைங்க ஒரு அலமாரியில் அடி அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த பொம்மைங்க எல்லாம் மேரிஷா சாகும்போது கல்லறையில் வச்சு புதைக்கப்பட்ட பொம்மைங்க. ஆனால் இது எப்படி இங்கே வந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஷாக். அந்த நேரம் அந்த ரூமில் ஒரு ஓரமாக பார்த்தா ஒரு ரெட் கலர் துணி போட்டு ஏதோ பார்த்தா அந்த துணிக்குள்ளே இருக்கிறது வேறு யாருமே இல்லை, அந்த மைக்கேல் ஆஷன்ன்ற அந்த பையன் தான். அப்படியே அவனை பொம்மை மாதிரி மாற்றப்பட்டிருக்கு. அப்படியே அவனை அந்த உயிரோடு இருக்க ஒரு ஆள் பொம்மை மாதிரி மாற்றினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவன் செதஞ்சு போன நிலையில இருக்கான். அப்போ அப்படியே கட் பண்ணால் ஒவ்வொரு பொம்மையாக திரும்புது, அதில் உருவங்கள் வருது, மேரிஷாவோட முகம் வர ஆரம்பிக்குது. அந்த போலீஸ் உடனே ஒரு துப்பாக்கி எடுத்து அந்தந்த பொம்மைகளை சுட்டுக்கிட்டே வரான். ஒவ்வொரு பொம்மையாக சுடுறான். கடைசியாக பார்த்தா கையில் அவன் கையில் ஒரு லாந்தர் விளக்கு இருக்குது நம்ம ஹீரோ கையில். அதை தூக்கி போட்டு அங்கே இருக்க பொம்மைகள்லாம் எரிச்சிடறான். ஆனாலும் மேரிஷா வரது நிற்கல. என்னென்னு பார்த்தா அந்த பில்லின்ற பொம்மை மட்டும் காணும். அது வந்து அந்த பெரியவரோட வீட்டில் இருக்குது. அதை எடுத்தே ஆகணும்னு நினைக்கிறான். அப்போ எல்லா பொம்மைகளோட தலையும் ஒரு பக்கமாக திரும்புது. என்னென்னு பார்த்தா அங்கே ஒரு ஜோக்கர் இருக்குது. அப்படியே அந்த ஜோக்கர் வந்து மேரிஷா மாதிரி பேச ஆரம்பிக்குது. உடனே ஜேமி கேட்குறான், என் மனைவி எதுக்காக கொன்னேன், அவன் என்ன பாவம் பண்ணான்னு கேட்க, உன் குடும்பத்தில் இருக்க எல்லாரையும் நான் கொல்லணும், அதே மாதிரி உன் உன் குடும்பத்தோட கடைசி வாரிசு உன் மனைவியோட வயிற்றுக்குள்ளே தான் இருந்துச்சு, அதனால தான் அவளை கொன்னேன், அதே மாதிரி உன்னையும் கொல்லுவேன்னு சொல்லிட்டு ஒரு நாக்கு அப்படியே வருது. பார்த்தா பின்னாடி மேரிஷா இருக்க மாதிரி காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பயந்து போய் ஓடுறாங்க. அந்த போலீஸ் கால் தடுக்கி கீழே விழுறாரு. பார்த்தா அவரையும் நாக்கறுத்து மேரிஷா கொல்றா. அதுக்கப்புறம் ஓடி வரா. அங்கே காட்டுறாங்க அந்த பொம்மையை எடுக்கலாம் நீ வாங்க போகிறான். பார்த்தா அந்த லேடி அழுதுகிட்டு இருக்கா. என்னாச்சு, யார் இவனை இப்படி பண்ணாங்கன்னு அவங்க ஹஸ்பண்டை பார்த்து கேட்க, உங்கள் அப்பா தான் இங்கே வந்தார், அவர் தான் அது பொம்மையை எடுத்துக்கிட்டு போயிட்டு இவனையும் இப்படி கொண்டுட்டு போயிட்டாருன்னு சொல்ல இவனுக்கு பயங்கரமான ஷாக். என்னன்னு பார்த்தா அவங்க அப்பா எந்திரிச்சு நடந்தே பல வருஷங்களாகுது. சரின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பார்க்க அவங்க வீட்டுக்கு போயிடறான். பார்த்தா அந்த வீடு ஒரு மாதிரி அமானுஷமாக இருண்டு போய் கிடக்கு. போய் பார்த்தா ஒரு சேரில் அந்த பொம்மை உட்காந்துருக்கு. அந்த பொம்மையை எடுத்துக்கிறான். என்னன்னு சுற்றி முற்றி பார்த்தா அவங்க அப்பா அங்கே உட்காந்துருக்காரு. போய் அவரை தொடும்போது அவர் அப்படியே விழுறாரு. இவன் பயங்கரமாக ஷாக் ஆகுறான். என்னன்னு பார்த்தா அவங்க அப்பா பின்னாடி முதுகு பின்னாடி சதை தோல் எதுவுமே இல்லை. பார்த்தா ஒரு குச்சி மட்டும்தான் இருக்குது. இப்போ தான் அவனுக்கு புரிய வருது அவங்க அப்பா உயிரோடையே இல்லைன்னும், ரெண்டாவது மனைவியாக வந்தது மேரி ஷானும், அவ அவ தான் பப்பெட் மாதிரி அவங்க அப்பாவை இத்தனை நாள் வச்சு இவனை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான்றதும் தெரியுது. அப்படி அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த அந்த பொண்ணு வரா. அவள் உருவம் அப்படியே மேரி ஷா மாதிரி மாறி நம்ம ஹீரோவையும் கொன்னுடுது ஃப்ரெண்ட்ஸ். இதோட கட் பண்ணி இந்த கதையை இந்த கதையை முடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரியாத இதோட பார்ட் டூலாம் வருமா என்னன்னு இன்ன வரைக்கும் அது வரல. ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மையை வச்சு பயங்கர திகிலாகவும் நல்ல ஒரு கதைக்களத்தோடையும் எடுத்திருக்காங்க. அந்தந்த பேய் வர காட்சிகளும் அந்த அவள் பப்பெட் மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறத காட்டுற காட்சிகளும் அதை வந்து கடைசியாக பார்த்தா அவளை கொன்னு இருக்க விதம் வச்சு தான் அவள் எல்லாரையும் கொல்றாங்கிறதும் தெரிய வருது. இந்த படம் ஒரு பயங்கரமான படமாக இருக்குது. இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த எக்ஸ்ப்ளனேஷனும் நரேஷனும் பிடிச்சிருந்தா எங்களுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு மற்ற வீடியோக்களுக்கு எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.